ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற tnpsc தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே வந்து திருக்குறள் முடிச்சிட்டோம். ரெண்டாவது யூனிட் எயிட்டில் சங்கத்தமிழ் வரலாறு, சங்ககால வரலாறு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம மூணாவது ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இது யூனிட் எயிட்டில் தற்போதைய யூனிட் சிக்ஸில் இருக்குது. ஸோ இதை ரெண்டாக பிரிக்க போகிறோம். முதல்ல சங்க காலத்தில் உள்ள நூல்களை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக இந்த காலத்தில் உள்ள இலக்கியங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இந்த பார்ட்டில் வந்து சங்ககால இலக்கியங்களை பற்றி பார்க்க போகிறோம். சங்ககாலம் நமக்கு கிடைத்த பழமையான இலக்கியம் வந்து தொல்காப்பியம். தொல்காப்பியத்தை பற்றி பார்க்கும்போது முதல் கேள்வி என்ன அப்படின்னா, டேஸ் என்னும் தமிழ் இலக்கிய நூல் நடுகல் நடுவதற்கான வழிமுறைகள் பற்றி சொல்லுது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இப்போ எடுத்து போய் நூலில் எடுத்துட்டோம்னா நம்ம புத்தகத்திலே ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க, அகநானூறு வந்து நடுகளை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய இலக்கியங்கள் வந்து நடுகளை பற்றி பேசினாலும் கேள்வி என்ன அப்படின்னா நடுவதற்கான வழிமுறையை சொன்னது யார் அப்படின்னா தொல்காப்பியம் தான். தொல்காப்பியம் ஒரு ஆறு வகையான வழிமுறைகளை சொல்லுது. முதல்ல என்ன செய்யணும்னா கல்லை கண்டுபிடிக்கணுமா, கண்டுபிடிச்சி அந்த க கல்லை சூஸ் பண்ணி ரெண்டாவது அந்த கல்லை எடுத்துகிட்டு வரணும். அந்த கல்லை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த கல்லை நீர்ப்படை செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீர்னால சுத்தமாக்கி கொண்டு வரணும். அடுத்து நாலாவது என்ன செய்யணும், அந்த கல்லை நடணுமா. நட்ட பிறகு ஐந்தாவது வந்து பெரும்படை செய்தல்னு சொல்லுவாங்க, அதாவது கோயில் மாதிரியான செய்கிறது. அடுத்து ஆறாவது வந்து வழிபடுதல் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு ஆறு வகையான வழிமுறைகள் இருக்கிறதா இந்த ஆறு ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணணுங்கிறத தொல்காப்பியம் தான் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பத்து பாட்டு. பழங்களை அதிகம் கொண்டுள்ள ஒரு ப ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் நிறைய பழம் இருந்துச்சு அப்படின்னா அதை சுற்றி நிறையா பறவைகள் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கரிகாலன் வந்து ரொம்ப வள்ளல் தன்மையுடையவன். கரிகாலனை சுற்றி நிறைய பேர் வருவாங்க. அதை மாதிரி நானும் பெரிய கரிகாலனுடைய அரண்மனைக்கு போனேன் அப்படின்னு ஒருத்தவங்க புகழ்ந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வச்சு பார்க்கலாம். முதல்ல கபிலர். கபிலர் யாருடைய அவைக்கள புலவர்? பாரியோடைய அவைக்கள புலவர். அப்போ அவர் கிடையாது. ஆள வந்தார் அப்படிங்கிறவர் யார்? நாதமுனியுடைய பேரன். அவரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா யமுனை துறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் கிடையாது. நெடுங்கிள்ளி அப்படிங்கிறது நம்மளுடைய கரிகாலனுக்கு அடுத்த ஆட்சிக்கு வந்த ஒரு, அவருக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு ஆட்சி வந்த சோழ மன்னன். அப்போ அவரும் கிடையாது. அப்போ முடத்தாம கண்ணியாருங்கிறது தான் சரியான விடை. கரிகாலனை பற்றி நிறைய இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கு. என்னது? பட்டினப்பாலை, அடுத்ததாக பழமொழி நானூறு. பழமொழி நானூறு வந்து மூன்று அரையனார், அவர் கரிகாலனை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். பட்டினப்பாலை வந்து கடியலூர் உருத்திரங்கனார், அவர் சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா பொருணர் ஆற்றுப்படை. இந்த பொருணர் ஆற்றுப்படையோடைய த யாரை பற்றி பேசுது அப்படின்னா கரிகாலனை பற்றி தான் பேசுது. அந்த பொருணர் ஆற்றுப்படை எழுதினவர் தான் இந்த முடத்தாம கண்ணியார். முடம் கூட்டல் தாம கண்ணியார் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஒரு பெண்பார் புலவர் அப்படின்னும் முடமாக இருந்தார், அவர் பேர் தாம கண்ணியார் அப்படின்னும். முடம் காலில் வந்து நடக்க முடியாமல் முடமாக இருந்தாங்க, அதனால தான் அப்படி சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிலர் அவர் ஆண்பார் புலவர்னு சொல்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் முடத்தாம கண்ணியார் தான் பொருணராற்றுப்படை எழுதினார். அதுதான் கரிகாலனை பற்றி பாடல் பாடக்கூடியதாக இருக்குது.
அதே மாதிரி இந்த ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னா என்னென்னா, ஆற்று ஆறு அப்படின்னா வழிப்படுத்துதல், நல்வழிப்படுத்துதல். இந்த ஆற்றுப்படைனா அந்த காலத்தில் புலவர்கள் போய் மன்னர்கள்ட்ட பாடி பரிசு வாங்கிட்டு வருவாங்க. அதை நமக்கு மட்டும் இல்லாமல் தன்னோட சக தோழர்களாக இருக்கக்கூடிய மற்ற கஷ்டப்படக்கூடிய புலவர்களுக்கும் சொல்லி அவங்களையும் அந்த அங்கே போய் பார்த்துட்டு வா, அந்த மன்னனை பார்த்துட்டு வான்னு சொல்கிறது தான் என்னது ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பொருணர் அப்படிங்கிறது யார் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து கூ கூத்தர், விரலியர் இவங்கெல்லாம் ஒவ்வொரு வகையான ஆட்கள். அதே மாதிரி பாணர் மாதிரி பொருணர் அப்படிங்கிறவங்களும் ஒரு வகையான ஆட்கள். இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இசையோடு போய் பாடல்களை மீட்டக்கூடியவங்க தான் இந்த பொருணர் அப்படிங்கிறவங்க. இந்த பொருணரை வச்சு ஆற்றுப்படை இலக்கியமாக செஞ்சது தான் முடத்தாம கண்ணியார் கரிகாலனை தலைவனாக கொண்டு. அடுத்து தோழி தோழி அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிறது எந்த துறையில் வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. தோழி அறத்தோடு நிற்றல் திணை, திணையோட உட்பிரிவு பெரிய பிரிவு வந்து திணைன்னு சொல்லுவாங்க. அதோட உட்பிரிவை தான் துறை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறையா பார்த்துருப்போம், பொருண்மொழி காஞ்சி துறை, அந்த மாதிரி நிறையா புறநானூர்லலாம் பார்த்துருப்போம். அதை மாதிரி இது தோழி அறத்தோடு நிற்றல். பொதுவாக அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிறது நாலு பேரை குறிக்குது. ஒன்று வந்து தோழி, ரெண்டாவது யார் தலைவி, அடுத்து மூணாவது நற்றாய், அடுத்து செவிலி. இவங்க நாலு பேருமே அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிற தலைப்பில் வருவாங்க. இதில் தோழி அறத்தோடு நிற்றல் எதில் சொல்லியிருக்கு அப்படின்னா குற குறிஞ்சி பாட்டில் தான் சொல்லியிருக்கு. அறத்தோடு நிற்றல் அப்படின்னா என்ன அப்படின்னா தலைவனுக்கும் தலைவிக்கும் காதல் மூலம் நிமித்தமாக வந்து ஊருக்குள்ளே பிரச்சனை வரும்போதோ அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும்போதோ அதை அறம் சார்ந்து எப்படி நியாயமாக நடந்து நடந்து அதை சரி பண்ணணுமோ அதை பண்ணுறது தான் தோழியோட வேலை. அந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறது தான் குறிஞ்சி பாட்டு. தோழி அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிற துறை குறிஞ்சி பாட்டோட சேர்ந்தது. அடுத்து தொய்யகம். தொய்யகம் அப்படிங்கிறது சங்க காலத்தில் ஒரு வகையான தலை அலங்காரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தலையில் அணியக்கூடிய அணிகலன் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிஞ்சி பாட்டில் கபிலர் நூற்றி ஒரு மலர்களை வந்து இருக்கிற இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்திலே படிச்சிருக்கோம். உவேசா பாடத்தில் என்ன படித்தோம் அப்படின்னா குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி பாட்டு கபிலர் எழுதின குறிஞ்சி பாட்டில் தொண்ணூற்றி ஒம்பது பேர் இருந்துச்சு, பூக்களுடைய பேர் இருந்துச்சு. ஆனால் ஊவேசாவுக்கு கிடைச்சது தொண்ணூற்றி ஆறு தான் கிடச்சிது. மீதி மூணு பூவோடைய பேர் கிடைக்கல. அதுக்கான தான் அரிச்சுவடியை தேடி தேடி அலைவார். அந்த ஓலைச்சுவடி கிடச்சி அந்த மூணு பேர்கள் தெளிவாக இருந்ததுக்கப்புறம் தான் அந்த தொண்ணூற்றொம்பது சேர்த்து அந்த நூலை பதிப்பிப்பார் அப்படின்னு நம்ம தெளிவாக படிச்சிருக்கோம். அப்போ நூற்றி ஒன்றுங்கிறது கிடையாது, தொண்ணூற்றி ஒம்போதுங்கிறது தான் சரியானது. அப்போது நமக்கு ஆறுங்கிறது தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படியே என்ன செஞ்சிடலாம், ஆறுங்கிறது சரின்னு கொடுத்துருக்கான், சரின்னு கொடுத்துருக்கான், சரின்னு கொடுத்துருக்கான், இதான் விடை. அப்போ தொய்யகம்ங்கிறது தலையில் அணியக்கூடிய அணிகலன்னு நமக்கு தெரியலைனா கூட இந்த விஷயம் தெரிஞ்சதுனால நம்ம இந்த கொஸ்டினை ஈஸியாக சரி பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த தொய்யகம் அப்படிங்கிறது தலையில் அணியக்கூடிய அணிகலனாக தான் இது இருந்துச்சு. இது நிறைய இலக்கியங்களில் சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் இதுக்கான குறிப்புகள் இருக்குது. அதே மாதிரி எட்டு தொகை நூல்னு பார்த்தோம்னா கலித்தொகையில் இந்த தொய்யகம் பற்றிய குறிப்புகள் நிறைய இடங்களில் இருக்கிறதா சொல்கிறாங்க.
அடுத்ததாக நென்று நெஞ்சாட்டுப்படை. நெஞ்சாட்டுப்படை அப்படிங்கிற வேறு பேர் சொன்னால் பத்து பத்து பாட்டு நூல் பார்ப்போம். பத்து பாட்டு எட்டு தொகைக்கெலாம் வேறு நூல்கள் வேறு பெயர்கள் வந்து கேட்குறாங்க. நெஞ்சு ஆற்றுப்படை. ஆற்றுப்படை அப்படின்னா நல்வழிப்படுத்தக்கூடிய படை. நெஞ்சு ஆற்று, இப்போ தலைவனை தலைவி பிரிஞ்சிருக்கும்போது தலைவியோட நெஞ்சை மனசை வந்து சரிப்படுத்துறது, ஆற்றுப்படுத்துறது, அதுதான் இந்த இலக்கியத்தோட மிக முக்கியமான நோக்கம். இதில் முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது தான் இந்த நெஞ்சாட்டுப்படைங்கிறது முல்லைப்பாட்டுடைய பேர் தான். இப்போ இதில் பார்த்தோம்னா பத்து பாட்டுன்னு கொடுத்துருக்காங்க. குறுந்தொகைங்கிறது எட்டு எட்டு தொகை நூல். அப்போ எடுத்த உடனே இதை என்ன செஞ்சிடலாம், எலிமினேட் பண்ணிடலாம். முருகாற்றுப்படை, முருகாற்றுப்படையை நம்ம புலவர் ஆற்றுப்படை அப்படின்னு தான் சொல்லுவோம். நெஞ்சாட்டுப்படை அப்படிங்கிறது தான் முல்லைப்பாட்டு. பெரிய பனாற்றுப்படையை பானாறு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து திரையிடும் திரையிடும் மணலினும் பலரே உரை செல மலர்தலை உலகம் ஆண்டு கழிந்தரோ அப்படின்னு வாழ்க்கையுடைய வாழ்க்கையுடைய நிலையாமையை பற்றி பேசக்கூடியது எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. நிலையாமை, நமக்கு நிலையாமைனா என்ன வரும்? காஞ்சி துறை தான் நிலையாமையை பற்றி பேசக்கூடிய துறைன்னு தெரிஞ்சாலே இங்கே காஞ்சி, மதுரை காஞ்சி தான் விடை அப்படிங்கிறத அடிச்சிடலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திரையிடக்கூடிய மணல், ஒரு திரைனா அலை, அலை வந்து எப்படி மணலை வந்து கரைக்கு கொண்டு சேர்க்குதோ, ம ஒவ்வொரு தடவையும் உள்ளே போயிட்டு வரும்போது நிறையா மணலை அது சேர்க்குது. அப்போ கடற்கரை மணல் எல்லாம் கடலால் அந்த அலையால் உருவானது தான். அவ்வளவு மணல் மாதிரி இந்த உலகத்தில் மன்னர்கள் என்ன செய்கிறாங்க, வாழ்ந்த மன்னர்கள் எல்லாருமே அந்த மணலுக்கு ஒப்பாக இருக்காங்க அவங்கள மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, உலகத்தையே ஆண்ட நிறைய மன்னர்கள், ஆட்சி செய்த மன்னர்களும் எப்படி இந்த கடல் க கடலில் அலையில் கரை கொண்டு வர்றது மாதிரி அவங்களுடைய காலம் முடிஞ்சு போயிடும், மன்னனாக இருந்தாலும் அவங்களுடைய காலம்லாம் முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வாழ்க்கை வந்து நிலையாமைத்தன்மை கொண்டதுன்னு சொல்கிறது தான் இந்த மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி தான் பத்து பாட்டிலே பெரிய நூல். நான் அடுத்து கேட்டிருக்காங்க, அதே கேள்வி கேட்டிருக்காங்க. பத்து பாட்டு நூலில் அதிக அடியளவு கொண்டது என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரை காஞ்சி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்து எட்டு தொகை நூல் செம்புல பெயல் நீர். இந்த சொற்சொடர் வந்து எந்த நூல்னு கேட்கல, குறுந்தொகையை அவனே கொடுத்துட்டான். எந்த அன்புக்கு ஓமையாக கூடிய உள்ளது அப்படின்னு ஒரு பாட்டு கூட உண்டு. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தான் கலந்தது போல அப்படிங்கிற ஒரு பாடல். இப்போ இந்த அந்த பாடலில் தான் இந்த செம்புல பெயல் நீர் அப்படிங்கிற வார்த்தை வருது. இது வந்து ஒரு சினிமா பாட்டு கூட வந்திருக்கு. அது வந்து தலைவன் தலைவிக்கான அன்பை சொல்லக்கூடியதான். எப்படின்னா, உ உங்கள் அம்மா அப்பாவோ எங்கள் அம்மா அப்பாவோ ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சவங்க கிடையாது. நீ யாரோ நான் யாரோ. ஆனால் நாம் இப்போ எப்படி இருக்கோம் அப்படின்னா, செம்புல பெயல் நீர், நல்ல ஒரு செம்மையான ஒரு நிலம், செம்மையான நிலம், செம்மையான நிலம். இந்த செம்புலம், புலம்னா நிலம்னு அர்த்தம், செம்புலம்னா செம்மையான நிலம். இந்த செம்மையான நிலத்தில் பெயல் நீர், பெயல் நீர் அப்படின்னா பெய்த நீர். ஒரு செ செம்மையான நிலம்னா ஒரு வயக்காட்டில் இருக்குது, வரப்பு இதெல்லாம் உள்ள ஒரு வயக்காட்டில் எப்படி பெய்த மழை, அந்த மழை எப்படி பெய் மழை பெய்யுது, அந்த வயக்காட்டில் மழை பெஞ்சது போது அந்த நிலத்திலேயே அந்த மண்ணும் அந்த அந்த மண்ணும் அந்த நீரும் சேர்ந்து அந்த ஈரமும் எப்படி கலந்துருக்கிறதோ அந்த மாதிரி நீ நானும் நம்ம இப்போ கலந்துருக்கோம். உங்கள் வீட்டில் உள்ளவங்களோ எங்கள் வீட்டில் உள்ளவங்களோ ஒன்று நம்ம முன்ன பின்ன தெரியாதவங்களாக இருக்கலாம். ஆனால் இப்போ எப்படி இருக்கும், அந்த அந்த வயலில் தங்கக்கூடிய அந்த நீர் அந்த நீர் எப்படி இருக்கோ, எப்படி அந்த மண் உறிஞ்சிக்குதோ, அப்படி ஒருத்தர் ஒருத்தர் நம்ம அப்படி ஒன்றா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருப்பாங்க தலைவன் தலைவி. அடுத்து இது எல்லாமே இந்த பொருத்துக்களை கொடுத்துருக்க நாலுமே எதை குறிக்கிறது அப்படின்னா நற்றிணை. முதல்ல என்ன கொடுத்துருக்கு, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர். அந்த பாடல் நம்ம பத்தாம் வகுப்பு புத்தகத்திலே இருக்குது. எப்படி அப்படின்னா நம்ம கூட இருந்து நண்பர்கள் நண்பர்கள் கொடுந்தா நஞ்சையும் உண்பாங்களாம். யார்? நனி நாகரிகர், அதாவது சான்றோர்கள் வந்து நண்பர்கள் கொடுத்தா நஞ்சையும் தெரிஞ்சிருந்தாலும் அதை சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ மூணு தான் முதல்ல வந்திருக்கு. அடுத்ததாக ரெண்டாவது என்னதுன்னா நீரின் ரமையா உலகம் போல. இதுவும் நற்றிணையில தான் இருக்குது. இது எதை சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு பாடலில் சொல்கிறாங்க, நீர் இல்லாமல் எப்படி உலகம் இல்லையோ அதே மாதிரி நீ இல்லாமல் நான் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவன் தலைவியை பார்த்து சொல்கிறான். அது காதலை குறிக்கக்கூடியது. நீர் இல்லாமல் உலகம் இல்லாத மாதிரி ஒரு தலைவன் இல்லாமல் தலைவியால் இருக்க முடியாது, அவனோட உலகமே அவள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போது மூணு ஒன்று இது தெரிஞ்சாலும் நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும். அள்ளில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும், இதுவும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. என்னது? கற்பின் மெல்லியல் தலைவியை பற்றி சொல்லக்கூடிய விஷயந்தான். என்னென்னா அல்னா இரவு, இரவில் வந்தால் கூட விருந்து விருந்து விருந்தினர் யாராவது இரவில் வந்தால் கூட அவன் மனசு வந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விருந்தோம்பல் பண்பினை உடையவ தான் இந்த கற்பின் மெல்லியல் குருமகள் அப்படின்னு சொல்லி தலைவியை சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக கடைசி சாதல் அஞ்சேன் அஞ்சுவன் சாவில். சாதல் அஞ்சேன் அஞ்சுவன் சாவில் இந்த பாடலில் வரக்கூடியது என்ன அப்படின்னா பிறப்புக்கு பிரிதாகுவது ஆயின் அப்படின்னு வரும். இதுக்கு அடுத்த லைன் என்ன அப்படின்னா சாவறதை பற்றி தலைவன் தலைவியை பிரிஞ்சிருக்கும்போது சொல்கிற விஷயம். சாவறதை பற்றி அஞ்சலை, ஒருவேளை தலைவன் வர்றதுக்கு முன்னாடி நான் இறந்துட்டேன் அப்படின்னா, இறந்து மறுபிறவி எடுத்துறேன் அப்படின்னா ஒருவேளை அதில் அவன் கூட வாழ முடியாமல் வேறு அவனை மறந்து அப்படி இருந்துருவேணும்னு அஞ்சு தான் என்ன செய்கிறேன், இந்த சாவுக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிரிவு அச்சம் அப்படிங்கிறது குறிக்கக்கூடியது சி. ஸோ இது எல்லாமே நற்றிணை பாடல்களில் உள்ள பாடல். அடுத்து ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறில் ஐந்து திணைகள் உண்டு. என்னது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ நம்ம வந்து குறிஞ்சி, குறிஞ்சினா காடு, காட்டில் என்ன இருக்கும்? பேய் இருக்கும். அப்போ இதுதான் சரி. குறிஞ்சினா கா மலை, மலையில் என்ன இருக்கும்? மலை. குறிஞ்சி கபிலர் அப்படின்னு சொல்லுவோம், அப்படி தானே? அப்போ கபிலர் வந்து குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர். ஐங்குறு நூற்றில் குறிஞ்சி குறிஞ்சி திணை பாடினதா அவர் தான். அடுத்து முல்லை, முல்லை அப்படின்னா காடு, காட்டில் என்ன இருக்கும்? பேய் இருக்கும். அப்போது முல்லை திணையில் இந்த பாடல்களை பாடினது பேயனார். அடுத்து முல்லை மருதம், மருதம் அப்படிங்கிறது மருதம்னா வயக்காடு இருக்கும், வயக்காட்டில் வரப்பில் ஓரமாக போகணும், ஓரம் ஓரம் போகியார். இப்போ மருதம் எழுதினவர் அவர். அடுத்து நெய்தல். நெய்தல்னாலே நமக்கு என்ன வரும்? கடல் ஞாபகம் வரும். நம்ம இந்தியா வந்து மூணு பக்கமும் கடலால் சூழப்பட்டது, இல்லைன்னா முக்கூடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மூன்று அம்முவனார், அது வந்து நெய்தல் நிலத்தோடு தொடையவர். கடைசி பாலை நிலத்தில் வந்து ஓதலாந்தையார். ஓதலாந்தையார். இப்போ ஓதலாந்தை, ஆந்தைங்கிறது அங்கே அதிகமாக காணப்படக்கூடிய இடம் வந்து பாலை நிலத்தில் காணப்படுது. இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ குறிஞ்சி வந்து கபிலர், நே முல்லை முல்லை பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்முவனார், பாலை வந்து ஓதலாந்தையார். இதுதான் ஐங்கூற்று ஐங்குறு நூற்றில் அந்த திணைகளை பாடியவங்க. அடுத்து ரொம்ப ஒரு ஈஸியான கொஸ்டின் என்ன அப்படின்னா, அரச வம்சங்களில் பதித்துப்பற்று பதித்துப்பற்று நூலில் குறிப்பிடப்படுறது யாரை பற்றி? பதித்துப்பற்று நூலே மொத்தம் எத்தனது? பத்து சேர அரசர்களை பற்றி பாடக்கூடிய பத்து பத்தாக பாடக்கூடிய நூறு பாடல்கள். பத்து அரசர்களையும் பற்றி பத்து பத்து பாட்டு இருக்கும். இதில் மொ ஒன்றும் பத்தும் நமக்கு என்ன செய்யலை, கிடைக்கல. இந்த ரெண்டாவது பற்றி யாரை பற்றி பாடுது, யார் பாடியிருப்பா, மூணாவது பற்றி யாரை பற்றி பாடியிருப்பா, யார் பாடியிருப்பா, இந்த மாதிரி தான் நம்ம தெரிஞ்சு வச்சுருப்போம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க யாரை பற்றி பாடக்கூடிய நூல்? சேரர்களை பற்றி. பதித்துப்பற்று அப்படின்னாலே சேரர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அது அது அடுத்த கேள்வி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கேட்டிருக்காங்க. பதித்துப்பற்றில் சிறப்பிக்கப்படும் மன்னர்கள் சேரர்கள். அடுத்து அதே தான் சங்க காலத்தில் அவன் எப்படி கேட்டிருக்கான், எட்டு சேர அரசர்கள் குறித்தும் அவர்கள் ஆண்ட பகுதிகள் சாதனை பற்றி குறிப்பிடக்கூடியது பதித்துப்பற்று. ஏன்னா ரெண்டு நமக்கு கிடைக்கல, முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. அப்போ ரெண்டு மன்னர்களை பற்றி என்ன சொன்னாங்கன்னு நமக்கு தெரியல. நமக்கு கிடைச்சிருக்கிறது எட்டு ம எட்டு சேர அரசர்களை பற்றிய விஷயந்தான். அடுத்த கேள்வி, மலையுளே பிறப்பினும் மலைக்கு அவைதாம் என் செய்யும். இது வந்து எந்த பாடல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மலையுள்ளே பிறப்பினும் மலைக்கு அவைதாம் என்ன செய்யும் அப்படின்னு. கலித்தொகை அப்படிங்கிறது தான் சரியானது. இப்போ இந்த ஒரு தலைவி வந்து தலைவனோடு சென்று விட்டால், அப்போது தலைவியோடைய தாய் வந்து என்ன செய்கிறா அப்படின்னா, தலைவி வந்து பிரிஞ்சிட்டா அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது எதிர்த்து எதிர்த்தாப்புல வரக்கூடிய ஒரு புலவர் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மலையில் பிறக்கக்கூடிய சந்தனமாக இருக்கட்டும், மலையில் பிறக்கக்கூடிய மற்ற விஷயமா இருக்கட்டும், அது மலையிலே இருக்க போகிறது இல்லை, மலை த மலைக்கு சொந்தமானது கிடையாது. மலையை விட்டு அது ஒரு நாள் வெளியில் போயே ஆகும். அதே மாதிரி உன் மகள் வந்து உன்ட்ட பிறந்தா கூட அவள் வந்து உனக்கு முழுமையாக சொந்தமானவள் கிடையாது, அவள் சேர வேண்டிய இடத்துல சரியாகவே சேர்ந்துருக்கா, அவள் நல்வாழ நல்வாழ்க்கை நடத்துகிறா அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருப்பார். அப்போது மலையில் பிறந்ததுனால அது மலைக்கு அது திரும்பி ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அது அது சந்தனமாக இருந்தால் அது புகழ் மேற்க வேறு இடத்துல போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லியிருக்காங்க. இதை பாடலை பாடினது என்னதுன்னா கலித்தொகை. அடுத்து கழுமலம். கழுமலம் அப்படிங்கிற இடத்துல நடந்த போர் யாருக்கு நடந்திருக்கும்? ரெண்டு பேருக்கு. சேரமான் கணைக்கோள் இரும்பொறை, கணைக்கால் இரும்பொறை, சேரன் சேரன் கணைக்கால் சேரன் மன்னன் கரைக்கா கணைக்கால் இரும்பொறை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சோழன் கோச்செங்கணான். இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய போர் தான் கழுமலம் அப்படிங்கிற இடத்துல நடக்கக்கூடிய போர் தான் என்னது சொல்கிறாங்க. இது இதுக்கு வந்து தனியாக ஒரு இது களவழி நாற்பது அப்படின்னு, களவழி நாற்பது பொய்கையார் எழுதுனா களவழி நாற்பது அப்படிங்கிற நூல் இதை பற்றி சொல்லுது. இதே மாதிரி இந்த நூல் இப்போ போய் களவழி நாற்பது நம்ம தேடுவோம், ஆப்ஷனில் இல்லை. அப்போ இது இன்னொரு நூல்லையும் சொல்லியிருக்காங்க. அது என்ன நூல் அது என்ன நூல் அப்படின்னு பார்த்தோம்னா அகநானூறு. அப்போ கழுமலம் போரை பற்றி சொல்லக்கூடிய இன்னொரு நூல் என்ன அப்படின்னா அகநானூறு அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து புறநானூற்று பாடல் அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிச்சை நிலை மு முனியாது கற்றல் நன்றே அப்படின்னு சொல்லுவாங்க. உற்றுளி உதவியும் உற்றுளி உதவியும் என்ன செய்யணுமா அப்படின்னா ஒரு தன்னுடைய ஆசிரியருக்கு ஒரு ஒளி, அதாவது ஒரு ஒரு உற்ற ஒரு துன்பம் வரும்போது, ஒரு பெரிய துன்பம் வரும்போது உதவி செய்யணுமா ஆசிரியருக்கு. ஒரு பொருள் கொடுக்கணுமா ஆசிரியருக்கு. இப்போ அந்த இப்போ நமக்கு சேலரி இருக்க மாதிரி அந்த காலத்தில் அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. அப்போது மாணவர்கள் கொடுக்கக்கூடியதான் அவங்களுக்கு வந்து வருமானம். அப்போது பொருள் கொடுக்கணும் ஆசிரியருக்கு. அடுத்து பிச்சை நிலை மு முனியாது, அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வழிபடக்கூடிய நிலையிலிருந்து மாறாமல் அப்படி அவங்கள வந்து என்ன செய்யணும், அவங்ககிட்ட கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றல் நன்றே, பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே. அந்த வழிபடக்கூடிய நிலையிலிருந்து கற்ற கற் கற்றல் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி புறநானூற்று பாடல் சொல்லுது. அப்போது கல்வியோட சிறப்பை பற்றி தான், எப்படியாவது படிச்சிடணும், கல்வி கற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது. இது யார் பாடியிருப்பா அப்படின்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பாடிய பாடல் தான் இது. அடுத்து ஐம்பெருங்காப்பியத்துலேருந்து ஒரு கேள்வி. கண்ணகிக்கு கோயில் யார் கட்டினா அப்படின்னா கங் கண்ணகி கோயில் கட்டினது, கண்ணகியை பற்றி பாடினது இளங்கோவடிகள். இளங்கோவடிகளுடைய அண்ணன் யார்? சேரன் செங்குட்டுவன். அவர் தான் இணைஞ்சிருப்பார், கண்ணகிக்கு கோயில் கட்டியிருப்பார். கல் எடுத்துகிட்டு வந்து கோயில் எழுப்பார். அடுத்து மந்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கு எல்லாம் உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தார். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் உணவு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்க தான் உயிர் கொடுக்குறவங்க. உணவு கொடுக்குறவங்க உயிர் கொடுக்குறவங்க. ஏன்னா பசிங்கிறது பசி பசி பிணி என்னும் பாவி அப்படின்னு சொல்லுது இந்த இலக்கியம் மணிமேகலை. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ப பசி. பசி வந்து ஒரு பாவி, பசி வந்து ஒரு பிணி அப்படின்லாம் சொல்லி அந்த யாரெல்லாம் உண்டி கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் உயிர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த அதோடைய தீமே அதுதான். அந்த அந்த கருப்பொருளே மணிமேகலையில் வந்து உணவு கொடுக்கறது, பசியாக ஆட்டுறது அப்படிங்கிறது தான்.
அடுத்து தமிழ் பாவலர் தம் வேந்தன் திருத்தக்க தேவர். இதில் வந்து தமிழ் பாவலருடைய வேந்தர் திருத்தக்க தேவர்னு யார் பாராட்டினா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கிலீஷில் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Who praised Thiruthakka Thevar as Tamil Pavalar. அவரை தமிழ் பாவலர்னு மட்டும் சொல்லலை, தமிழ் பாவலருக்கே அவர் வேந்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடத்துல இளவரசன், is a prince amongst among the poets அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இளவரசன்னு கொடுத்துருக்காங்க. சில இடத்துல அரசன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி tnpsc கொஸ்டின்ஸ்லேயே நிறைய இடங்களில் ஜி போப்பே ஆன்சராக கொடுத்துருக்காங்க. சில இடங்களில் வீரமாமுனிவரே ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாலில் கேட்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கேள்வியில் வீரமாமுனிவரை தான் விடையாக கொடுத்துருக்காங்க. திருத்தக்க தேவரை தமிழ் பாவல் தமிழ் பாவலர் தான் வேந்தன், தமிழ் பாவலர் தான் இளவரசன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா வீரமாமுனிவர். இது சில இடங்களில் இளவரசன்னு கொடுத்துருப்பாங்க, சில இடத்துல வேந்தன்னு கொடுத்துருப்பாங்க. கொஸ்டின்லேயே வந்து சில இடத்துல ஜி போப்புன்னு மென்ஷன் பண்ணுறாங்க, சில இடத்துல வந்து வீரமாமுனிவர்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ கடைசியாக நடந்த எக்ஸாமில் வீரமாமுனிவர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே ஃபாலோ பண்ணிக்கலாம். புக்கில் ஏதாவது சோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். அடுத்து கம்பர். தேவபாடையின் தேவ பாஷை தமிழ அந்த தொல்காப்பிய முறைப்படி கம்பர் என்ன செய்வார், அந்த வடமொழி எழுத்தான அந்த ஷேவெல்லாம் தூக்கிட்டு அதுக்கு பதிலாக தமிழ் எழுத்து, கிருஷ்ணன் அப்படின்னா கிருட்டிணன் அப்படின்னு நம்ம எழுதுவோம். அதை மாதிரி தேவ பாஷைங்கிறதான் தேவ பாடை அப்படின்னு சொல்கிறாங்க. தேவ பாஷை இக்கதை செய்த மூவர் அப்படின்னு தேவபாஷைன்னு சொல்லக்கூடிய அந்த வடமொழி வடமொழியை தேவ பாஷைன்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். அந்த பாஷையில் மூன்று பேர் வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, ராமாயணம் செஞ்சுருப்பாங்க. அதில் முதல்வையானவர், முதல்ல செஞ்சவருடைய வழிமுறைப்படி தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து சொல்கிறாரு. கம்பர் வந்து நான் வந்து ராமாயணம் மூணு பேர் செஞ்சுருக்காங்க. யாரெல்லாம்? வான்மீகி, வசிட்டர், போதாயனார், மூணு பேர். இந்த மூணு பேரில் முதன்மையான வான்மீகியோட ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து எழுதுகிறேன் அப்படிங்கிறத அவர் முதல்ல அவருடைய இலக்கியத்திலே தெளிவாக சொல்லிட்டார். அப்போ இது சரி. அடுத்து வசிட்டர் செஞ்சது வசிட்டர் ராமாயணம், இதில் போதாயனர் செஞ்சது போதாயனர் ராமாயணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூணு ரைட். அடுத்து நாலாவது என்ன அப்படின்னா வியாசரும் ஒரு ராமாயணம் செஞ்சுருக்கிறாரு. அதை அத்தியா அத்தியாம அத்தியாத்ம ராமாயணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சரிதான். ஆனால் இந்த இது வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா tnpsc எல்லாமே சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபைனல் கீழே என்ன பண்ணிட்டாங்க, நாலு ஆப்ஷனில் எது சூஸ் பண்ணாலும் வந்து சரிதான் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா அந்த கொஸ்டினில் ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா இங்கே தேவ பாஷையின்படி இக்கதை செய்த மூவர் அப்படின்னா இந்த மூணு பேரை தான் குறிக்கிறோம். இது சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, வியாசர் செய்த ராமாயணத்தை இந்த வசிட்டருக்கு பதிலாக சொல்கிறாங்க. அதனால் இந்த இது கேள்வியில் வந்து சில சர்ச்சைகள் இருக்குது. அதனால் இது வந்து எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த மூணும் மிகச்சரியான விடை, இதுவும் சரியானது தான். ஆனால் அந்த வார்த்தைக்கு வந்து பொருந்தி இந்த மூவர் குறிக்கும்போது இவங்க மூணு பேரும் தான் அப்படிங்கிற மாதிரி பொருள் எடுத்துருக்கலாம். அடுத்து இன்ப துன்பத்தை ஒன்றாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ராமனுடைய மனப்பக்குவத்தை கம்பர் எதுக்கு ஒப்புமை செய்வார் அப்படின்னா, அதே மாதிரி கம்பர் அதிகமான ஒப்புமை எதுக்கு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தாமரை தான். கம்பராமாயணத்தில் அதிகமாக ஒப்பு ஒப்புமை செய்யப்படக்கூடிய நிறைய இடங்களில் வரக்கூடிய மலர் அப்படின்னா தாமரை தான். இங்கே ராமர் ராமர் வந்து துன்பத்தையும் இன்பத்தையும் ஒரே மாதிரி ஏற்றிருக்கிறாராம். அவர் வந்து தாமரை மாதிரி இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து பதினெண்டு கீழ்கணக்கில் ஒன்று முதுமொழி காஞ்சி பற்றி சொல்லியிருக்காங்க. முதுமொழி அப்படின்னா பழமொழி, கரெக்டு தான். தொல்காப்பியம் படி முதுமொழின்னா என்னது? பழமொழின்னு சொல்லுவோம், முது சொல் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது கரெக்டு தான். காஞ்சினா நிலையாமை, அதுவும் கரெக்டு தான். இப்போ அடுத்து இதை கூடலூர் கிழார் எழுதியிருக்கிறார். முதுமொழி காஞ்சி எழுதினவர் வந்து கூடலூர் கிழார், சரிதான். தொல்காப்பியர் கூறும் அம்மை அப்படிங்கிற வனப்பு, அம்மை அப்படிங்கிற வனப்பு இந்த பாட்டில் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மை அப்படிங்கிற வனப்பு என்ன அப்படின்னா சில சொற்களால் மென்மையாக தொகுக்கப்பட்ட அடியளவு குறைந்தது, சின்னதாக இருக்கணும், டக்குன்னு அடியளவு குறைந்ததாக இருக்கணும். இப்போ திருக்குறள் சின்னது, அதே மாதிரி இப்போ முதுமொழி காஞ்சினா ஒரு அரியில் தான் இருக்கும், ஒரே ஒரு லைனு தான் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது தான் அம்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவும் சரிதான். ஆத்திச்சூடி முன்களுக்கு நூல்களுக்கு முன்னோடி அப்படிங்கிறது முதுமொழி காஞ்சின்னு சொல்கிறாங்க, அதுவும் சரிதான். ஏன்னா ரொம்ப சின்னதாக ஆத்திச்சூடியும் சின்னதாக ஒரு வரியில் இருக்கும், அதுக்கு முன்னாடி உள்ள காலத்தில் எழுதப்பட்டதுனால இதை முதுமொழி காஞ்சி வந்து அதுக்கு முன்னோடி அப்படின்னு சொல்கிறோம். இங்கே என்ன தவறு அப்படின்னா பழமொழியில் நிலையாமையை கூறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமொழி காஞ்சிங்கிறது என்ன அப்படின்னா இப்போ மு முதுமொழியை என்ன சொல்கிறான், மூதுரை அப்படின்னு எடுத்துக்கலாம், மூத்தோர் சொல்லக்கூடிய அறிவுரை. அதாவது இந்த முதுமொழி காஞ்சியோட கான்செப்ட் என்ன அப்படின்னா உலகியல் உண்மைகளை தெள்ள தெளிவாக தெரிஞ்ச புலவர்கள் மக்களுக்கு சொல்கிறத தான் வந்து முதுமொழி காஞ்சின்னு சொல்கிறோம். முதுமொழியில் பழமொழி வராது. முதுமொழினா ஒரு நல்ல கற்றறிந்த உலகம் தெரிந்த ஒரு அறிஞர், ஒரு புலவர், அவர் வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய உலகியல் உண்மை, உலகியல் உண்மை அல்லது அறிவுரைன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறது தான் முதுமொழி காஞ்சி. கூடலூர் கிழார் ரொம்ப முதுமையானவர். அதனால் கிழார் அப்படின்னாலே அந்த காலத்தில் முதுமையானவர்கள்னு அர்த்தம், ரொம்ப சான்றோர்கள் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதனால் இது வந்து பழமொழியை பற்றி, பழைய மொழியில் நிலைமை நிலையாமையை பற்றி அது சொல்லவே இல்லை. மக்கள் வாழ்கிறதுக்கான அந்த வாழ்வியலை பற்றி, உலகில் உண்மையை பற்றி சொல்கிறதுனால அது வந்து இது வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. முதுமொழினா பழமொழி சரிதான், காஞ்சினா நிலையாமையும் சரிதான். ஆனால் இந்த பழமொழியில் நிலையாமையை முதுமொழி காஞ்சி சொல்லலை. ஸோ ஏங்கிறது தான் விடை. அடுத்ததாக பக்தி இலக்கியமும் இந்த நவீன இலக்கியத்தில் வரக்கூடியதையும் அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். நன்றி.